வேண்டும் என்ற இயக்கம் வரும் யாருக்கு அந்த தாபம் அப்படி அந்த குரு என்ற தாபம் வந்துவிட்டால் என்ன செய்ய வேண்டும் தன்னை பெரிய கொம்பு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறானோ அவனுக்கு குரு கிடைப்பது கஷ்டம் தான் மிகப்பெரிய எட்டிக்காரன் கெட்டிக்காரன் எனக்கு பிசிக்ஸ் தெரியும் இது விஞ்ஞானம் சாதாரண கணக்கு பூமியில் உண்டான விஷயம் புதிதாக முளைத்தது அல்ல பூமிக்கு அப்பாற்பட்டதல்ல பிரபஞ்ச சக்தி அல்ல உன் மனம் அல்ல வெறும் புத்தி யாருக்கு அந்த தவிப்பு எனக்கு தெரிய வேண்டும் எதை தெரிய வேண்டும் என்னை தெரிய வேண்டும் நான் யார் என்று எனக்கு தெரியவில்லை என்ற இயக்கம் வந்தால் அவனை குரு கவனித்துக் கொள்வார் Anand.